இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாவகச்சேரிக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். என்ன இடம் என்ன இருக்கு பேர்? பண்டத்தரிச்சி அம்மன் கோயிலா? பண்டத்தரிச்சி அம்மன் கோயில் வழியால் போய் கொண்டிருக்காங்க. போய் கொண்டிருக்காங்க.
குழம்பு வேலை மேற்கொண்டு வந்துச்சுன்னா அப்புறம் அவங்க காசு சிக்கல் போகுது.
கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகே போட்டு எடுக்கவே இல்லை. அப்புறம் அவரை கோத்து விட்டுட்டு வச்சு நிற்கிறீங்க. அவன் எடுக்க எடுக்க ஆன்சரே பண்ணலையா? ஆனால் எடுக்கிறேன்ட்டு மெசேஜ் போட்டு விட்டான், அவ்வளவுதான். காக்கதீவு காக்கதீவு தான். நான் வந்து சொல்கிறது காக்கதீவு தான். ஓ, அதுக்கு நான் நீங்கள் போனோம் 27,000 ரூபா காசுன்னா சும்மா 27,000 பவுன் சொன்னேன்.
ஓகே, இப்போ நாங்கள் சாவகச்சேரிக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் திலீப் ரெண்டு வாகனம் வந்திருக்கு. இவா நல்லா இறங்கிட்டாங்க. சொந்த இடம் தான் கடுமையாக பாதிக்கப்பட்டிருன்னு கேள்விப்பட்டு வந்திருக்கிறோம் இந்த இடத்துக்கு. ஓகே, எம்பி அனுப்பியிருக்கார்.
கிட்டத்தட்ட 60 எனக்கு ரெண்டு சைட் நம்பர் இருக்கு.
இப்போ இருக்கிற குடும்பம்னா எடுத்துட்டு வந்து
இந்தியாவில் வந்து இன்னும் பொதிக்கணும்னு கொடுக்கல. பான் மட்டும் தான் கொடுத்தோம்.
இதில் ஃபுல்லாக தண்ணி நின்றது தானே?
ம், ஃபுல்லாக தண்ணி.
மழை விட்டு 2 நாள் ஆச்சு, ஆனால் தண்ணி இறங்கலை.
தண்ணி இறங்கல. அங்கே பாதி முழுக்க மூடிது.
அண்ணா, என்ன வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி போனது?
ஓ, வீட்டுக்கு போனது.
ஆ ஆ.
அந்த தொங்க அந்த கோயில் இருக்குல்ல.
இன்னும் இதில் என்ன கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களா இதுக்குள்ளே? இதுக்குள்ளே இருக்காங்களே என்ன? ஆ.
போனால் தான் தெரியும்.
சரி சரி.
நீங்கள் உள்ளாட்டு போங்க.
ஓகே ஓகே, சரியா சரி.
அதில் முதல் நிலைமையை பார்த்து உங்களுக்கு இந்த செய்ய வேண்டிய மக்களுக்கு செய்ய வேண்டிய செய்வோம்.
சரி சரி சரி. சந்திரன் கிராய்குளம். ஓகே, இப்போ நாங்கள் பண்டத்தலைச்சி அம்மன் கோவில் வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே இருப்பதாக அறியக்கூடியதாக இருந்தது. இப்போ அதான் பார்த்து கொண்டு போகிறோம். நிவாரண பொதிகளை ஏற்றிக்கொண்டு போகிற வாகனம் முன்னுக்கு போகுது. ஸோ திலீப்பண்ணா அவர்களினுடைய ஒழுங்குல இதில் இல்லை இல்லை எல்லாம் மிக்சிங் மிக்ஸ் மிக்ஸ் தான். நான் இன்றைக்கு விடிய இந்த அம்மா நிற்கிறா. அம்மா வணக்கம். உங்களோட வீட்டுக்குள்ளே என்ன தண்ணி பாதி இப்போ வந்ததோ? ஆ, ஆட்டுக்குட்டி வெள்ளமெல்லாம் எப்படி இருக்குது? ஓய்.
இங்கே பாருங்க எப்படி கிடக்கு. இங்கே பாருங்க. இந்த இதுதான் நிலைமை. வீடியோ எடுத்துட்டோம். அங்கால போயிட்டு வாரோம். அதுதான் இதுக்குள்ளேயே விடக்கா? ஆ சரி, அங்கால போயிட்டு வாரோம். இங்கால பாருங்க, எல்லாம் வீடு வழியால இருந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஃபெப்ரா டீம் வந்து கொண்டிருக்குது இதில்.
நாங்கள் இன்சுலின்
யாருக்கு இன்சுலின் போடுறது? உங்களுக்கு டைப் 1 இவ்வளோ கண்ண இவ்வளோ இல்லாட்டி டைப் 2வா?
நீர்மோனியா காய்ச்சல் வந்து அடைச்சு போயிருந்து மூணு ட்ரீட்மெண்ட்
ஓ ஓ ஓ. ஆ ஆ எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த மெடிக்கல் காலேஜ்.
இஎன்டி கிளினிக் அனுப்பி.
ஆ ரைட்டு.
நீங்கள்லாம் இங்க முதலாவது என்பி வந்திருக்கு.
ஏன் முந்தி ரவிராஜன் வந்துருப்பார்?
இல்லை இல்லை, இந்த
இந்த முறை நீ வேற நம்ம தெரியாது. இது எந்த கோட்டை தானே, நான் வேற வேற யார் வாரது? போடும் போடும் ரோட் போட்டு இந்த கான் கட்டி செய்வோம் செய்வோம், கட்டாயம் செய்வோம்.
கேனையும் கட்டி செய்யலாம். அடுத்த முறை உங்களுக்கு தானே எல்லாரும்.
நன்றி நன்றி. இன்னொரு அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது. அதுக்கு எங்கள்ட கட்சியில் இருக்கிற உங்களோட எல்லா மக்களை தான் போடுவோம். இப்போ நான் திருப்பி உள்ளூராட்சி கேட்க மாட்டேன் தானே. அப்போ 22 பேர் சாவச்சேரியிலே பிடிச்சி போடுவோம். அந்த 22 பேரும் போயிட்டு போகணும் கதிரையில். அப்படி இருந்தால் தான் அதுக்கு பிறகு சாவச்சேரியில் இந்த ரோட்டு போடலாம். இல்லாட்டி நீங்கள் என்ன போட விட்டுட்டீங்கன்னா என்ன நடக்க மாட்டா. நான் அங்கே எம்பி இங்கே ரோட்டு போட மாட்டேன்னா தங்களோட விரும்பி நடத்தலாமா போடுவேன். சரி தானே? இந்த
என்ன பேர் உங்களுக்கு? அட்சய. என்னத்துக்கு வந்து நிற்கிறீங்க? டாக்டர் பார்க்கையா? ஆ, அப்போ என்ன வீட்டில் வெள்ளம் வந்துட்டா? இப்போ தண்ணி இறங்கிட்டா? ஆ, அப்போ ஸ்கூல் போனீங்களா? அப்போ வெள்ளத்தில் போனீங்களோ? இப்போ ஸ்கூல் லீவ் இல்லை? ஆ, அப்போ என்ன செய்தீங்க வெள்ளத்தில்? சும்மா விளையாண்டு கொண்டிருந்தீங்களா? ஓகே. ம். அக்கா, அந்த அந்த பின்னால் பேபி கிடச்சிருச்சா? ஓ, அதுக்கு போக தான் இருந்தேன். இப்போ இந்த இதில் போனோம்னு சொன்னால் இன்ஃபெக்ஷன் ஆகுமாம். அதனால எல்லாரும் கேமரா தூக்கிட்டு வருவாங்கல்லோ, அதனால வேணான்ட்டு போகிறார். நீங்கள் ஒருக்கா சொல்லிடுங்க, பிறகு அங்கே போகலன்னு கூட நினச்சிருக்கோம். ஓகே. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யுவான் நிவாரண பொதிகளை சுமந்து கொண்டு வரார். நாங்கள் இப்போ முன்னுக்கு போய் கொண்டு இப்போ எந்த ரோடு ரெண்டாக பிரியுது, எந்த பக்கம் போவோம்? எங்கால மக்கள் கூட எங்கால எங்காலையா? அக்கா, இந்த யார் அக்கா வெள்ளத்தண்டைக்கு அந்த மெஷின் பெட்டியில் கொண்டு போய் பேபி இதுக்குள்ளே? இல்லை இல்லை, அது பேபி அல்லோ. இப்போ நாங்கள் இந்த நிலைமையில வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும், அதனால நாங்கள் அதுக்கு வர இல்லை. அவங்களுக்கு கூடிய பொதிகளை கொடுங்க.
அந்த வீடு அதான் தெரியும். மிஷின் பட்டியலான்னு
ஆ.
இதுல வா.
சரி, அங்கே கூப்பிடுறதுக்கு போகணும். சரி, அங்கே ஒரு டீம் பிரிங்க, இங்கே ஒரு டீம் பிரிங்க, வரணும்.
அப்போ இங்கே நாங்கள் போயிட்டு வருவோம்.
இங்கே ரெண்டு பேர் வாங்க, அங்கே ரெண்டு பேர் வாங்க. யார் இந்த வீட்டில் இருக்கிறோம்மா? எத்தனை பேர் உங்கள் வீட்டை? நீங்களும் என்ன வேலை செய்கிறார்?
சரி, டாக்டர் தான் வருவோம்.
சரி, நீங்கள் வேறு யாராவது கொடுக்கலாம். என்ன இதை வச்சிருங்க.
பாதைக்கு மேலே செய்யணும்.
செய்வோம்.
எல்லாம் இப்ப ஒரு கதைக்கு நீங்க இந்த சாமானத்தை தான் நாங்க சாப்பிட்டு தான் முடியும்.
ரோடு தான் பெரிய பிரச்சனை இருக்கு.
ஆனா பாதையை போட்டா அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம், பாதை போடுவோம். இது முழுக்க ஒழுங்க முழுக்க நாங்கள் பாதை போடுவோம்.
எல்லாரும் அதை கதைக்க மாட்டோம் முன் வந்து. இப்ப நாங்க இந்த ஒழுங்கியலால கூட்டிட்டு போங்க.
ஓகே, பாய். யார் உங்களோட மகளா? ஆ ரைட், பாய் பாய் சொல்லுங்க. நான் போகிறோம். 10-15 வருஷம் கழிச்சு டாக்டராக வரோம்னு சொல்லி விடுங்க. ஓ ரெடி என்ன ரெடி, ரைட் போவோம்.
டாக்டர் எம்பிசி போகல.
வாரீங்களா மாமாவோட? என்ன பொம்பளை பிள்ளைகள் இல்லை, ஒரு அண்ணா தான் இருக்கு.
ஒரு ஆள் தான் இப்ப இந்த வெள்ளம் வந்ததுக்கு நீங்க ஒரு ஆள் தான் இதுக்கு இறங்கி பார்த்து, மற்ற எல்லாரும் வந்து
இறங்கி பானை கொண்டு வந்து வயலில் கொடுத்துட்டு போனாங்கன்னா மற்ற
நான் தானே என்ன சாவகச்சேரி எம்பி. அப்போ நான் தானே வரணும் எந்த ஊருக்கு. வேறு யார் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
முடிவெடுக்க.
ஆ ஓ இல்லை இல்லை, இதுக்கு திரும்ப நான் சொல்கிறேன். இது உள்ளூராட்சி சபையில் தானே இதை தீர்மானிக்கிறது. பாதை எங்கே போடுறாண்டு எங்களால் முடிஞ்ச ஏதோ தந்திருக்குது. ஒரு கொஞ்ச நாளும் பொறுங்க, நாங்கள் இல்லை பெர்மனெண்ட்டாக எல்லாத்தையும் மாற்றி விடலாம், வேலையெல்லாம் தந்து. சரி, இப்போதைக்கு எங்களால் செய்ய முடிஞ்சே செய்திருக்கணும். இது நானும் தெரியல, இதெல்லாம் போங்கல்ல அந்த டீச்சர் போட்டுக்கிறபடி எல்லாருமே சேர்ந்தது ஆனால் சரி, ஓகே. அப்போ இப்போ மாவேண்டன் இங்கே கொடுக்க கொடுக்க வலிக்கிட்டு இப்போ என்ன அப்படியே அங்கே திருப்புறது?
தண்ணிக்கு அப்போ என்ன செய்றீங்க சார்?
கொடுங்க மாமா.
குடி தண்ணி தான் பிரச்சனை எங்களுக்கு.
நாங்கள்
பிள்ளைகளுக்கு சொன்னோம், மழையில வெளியால ஐயத்தோடு வச்சு எடுத்து கொடுக்குறோம் தண்ணியால். எங்களுக்கு தண்ணி ஒழுங்கு செய்து தருவோம். பிரச்சனை எங்களுக்கு ஏழாதாக்கள் நம்ம அப்போ தண்ணி ஒழுங்கு எங்களுக்கு செய்து தருவோம்.
சொல்லுங்கம்மா, அம்மா ஏதோ சொல்ல வர.
தண்ணி தண்ணி நான் நல்லா இல்ல, உப்பு.
கிணத்து தானே நல்லா இல்லையோ? ஆ கங்கிரீட்லாம் போடணும்.
ஒழுங்கு.
ஆ புண் மருந்து காட்டுற நீங்களே மருந்து குடிக்கிற மருந்து தாரவையே. எங்கே போகிற நீங்கள்? இது இப்போ டயபெட்டிக் யாழ்ப்பாணம் வழி சேர்ந்தவையா? டயபெட்டிக் கிளினிக்கில் என்று இப்போ போடுறீங்களோ? தானே பாருங்க, ஹாஸ்பிட்டலில் போய் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லுது?
அங்க கிளினிக் போறேன் நான்.
எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நீங்கள் வந்த அப்புறம் சரியா இருக்கு. இப்போ சரியா நடக்கும்.
நல்லா இருந்தால் சந்தோஷம். டாக்டரால் கண்டு சந்த காய்ச்சனா நான் சொல்லிச்சுன்னா டாக்டர் மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்க அங்கே.
ஆக்கினா ஓடி போச்சு.
அங்கே வேறு ஏதோ பிரச்சனை நடக்குது.
இப்போ உங்க கட்ட வேண்டாம் வந்து யாழ்ப்பாணம் கொண்டு சொல்லி இப்போ வண்டாக்கும் கொண்டு போகணும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளத்தண்ணிக்கு மெஷின் பெட்டியில் தான் கொண்டு போயிருக்காங்க பிரசவத்துக்கு. ஸோ அந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கிறார்.
நான் இன்னொரு நாளைக்கு வரணும். சரி, அந்த கதை அப்படியே பால் விடுங்கம்மா. சரி, 6 மாதம் வரைக்கும் 5 மாதம் வரைக்கும் பால் கொடுக்கணும். 5 மாதம் வரைக்கும் வேறு ஒன்றுமே கொடுக்க கூடாதா? சாப்பாடு சோறு சீட்டு ஒன்றுமே தீட்ட வேண்டாம். 5 மாதம் வரைக்கும் ஃபுல்லாக பால் அம்மா பால் தான் கொடுப்போம். முதலாவது ஐயா வணக்கம். என்ன தெரியுமே உங்களுக்கு?
பெரிய ஆள் இல்லை ஒருத்தர்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளத்தண்ணிக்கு மெஷின் பெட்டியில் தான் கொண்டு போயிருக்காங்க பிரசவத்துக்கு. ஸோ அந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கிறார்.
நான் இன்னொரு நாளைக்கு வரணும். சரி, அந்த கதை அப்படியே பால் விடுங்கம்மா. சரி, 6 மாதம் வரைக்கும் 5 மாதம் வரைக்கும் பால் கொடுக்கணும். 5 மாதம் வரைக்கும் வேறு ஒன்றுமே கொடுக்க கூடாதா? சாப்பாடு சோறு சீட்டு ஒன்றுமே தீட்ட வேண்டாம். 5 மாதம் வரைக்கும் ஃபுல்லாக பால் அம்மா பால் தான் கொடுப்போம். முதலாவது
சாவகச்சேரியில் திரண்ட மக்கள் பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு பெரிய பெருந்திரளான மக்கள் திரண்டு நிற்கிறாங்க. இப்போ இந்த பாதையெல்லாம் பார்க்கட்டும் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதான் சொல்லி கொண்டிருக்கார்.
வீட்டில் என்ன சொல்லுது, என்னோட கிடந்த கொண்டு எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து விட்டு கிடக்கு. அடுத்த முறை யாராவது உதவி செய்யாமல் கொண்டு தாரேன் நான் உங்களுக்கு. சரி, வீடு வழியெல்லாம் தண்ணி போயிருக்குது.
எங்களுக்கு இந்த ரோட்டை வந்திருக்கா பாருங்க சார்.
அங்கால பார்த்துட்டேன் மாமா.
இஞ்சாலையும் அப்படித்தான் இருந்தது.
அதான் ஃபுல்லாக போடேக்கில் ஃபுல்லாக போடுவோம். நாங்கள் திருப்பி ஏதாவது வேண்டி கொண்டு வரோம் அடுத்த முறை வரைக்கும் வெறும் கையோட வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு.
சரியான இதெல்லாம் ஸ்கூல் வர்ற பிள்ளைகளே கஷ்டத்துல
அதுதான் என்ன
விளங்குது விளங்குது விளங்குது.
போகாம நிக்குது.
நாங்கள் போடுவோம் ரோட்டில். திருப்பவும் உங்களுக்கு எங்கள்ட சாவச்சேரியால் தான் நான் இங்கே இதில் நிற்கிறேன். சாவச்சேரியாக்கள் போட்ட வாக்கால தான் நான் இப்போ நிற்கிறேன்.
ஓ, உங்களுக்கு தெரியும் தானே, எங்கேயும் செய்யுங்கள் தானே.
உங்களோட கெஞ்சி கேட்குறேன்.
இந்த ரோட்டை கட்டாயம் செய்தாங்க உங்களுக்கு.
ஓ இல்லை இல்லை, அதுக்காண்டி நான் நீங்கள் செய்ய போடணும் மாட்டேக்காண்டி செய்யலை. இது கட்டாயம் செய்ய வேண்டிய ரோட்டுகள். உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது. அதில் எங்கண்ட கட்சிக்கு வாக்கு போட்டீங்கன்னா இந்த பாதை எல்லாத்தையும் செய்யலாமாம்மா.
போடுவோம் கட்டாயம்.
இல்லாட்டி ஒரு எம்பியாக இருந்தால் ஒன்றும் செய்யலாது.
ஓ
எம்பியாக இருந்தால் ஒன்றும் செய்யலாது. இங்கே உள்ளூராட்சி சபையில் இருக்கிறார்கள்லாம் அந்த வடிவ பாதையை போட்டுக்கணும். இவ்வளோ யார் இந்த சயந்தனாக்கள் தான் இருந்த இவ்வளோ தென்மை ஒரு ரெண்டு ஒன்றுமே போட இல்லை.
ம் ஓ
நாங்கள் ஆ ரைட்.
என்ன பானைனாலும் வேண்டி சாப்பிட, சாப்பாடு வந்தா வேண்டி சாப்பிட தானே வேணும்.
உங்களோட ரோடு பிரச்சனைகளை கேமராவுக்கு சொல்லுங்க, அப்பதான் நான் வரும்.
முந்தி பாதை போட்டிருக்கீங்க இது.
ம், இன்றைக்கு தானே வடிஞ்சிருக்கு. ம். வேறு என்ன சாப்பாடு பிரச்சனையெல்லாம் வந்ததோ? ஆ, பான்களாக தந்தவங்களா? யார் தந்தது?
யாரோ கொண்டு வந்து தந்தது எனக்கு.
அந்த ஏதோ பேர் ஒன்று சொன்னாங்கல்ல, ஏதோ ஒரு. ம்.
என்ன வரைக்கும் நேரம் சென்று கொண்டு வர.
ம்.
என்ன சின்னாக்களோட எவ்வளோ கரெக்ட்.
தானே.
வெளியால் இல்லை
ம் ம் ம். ஓ, ரோடு நல்லா இருக்குது. நீங்கள் என்னண்டு?
நல்ல மழை பெய்யக்கெல்லாம் நீங்கள் நீங்க மழை பெய்யக்கெல்லாம் வந்து பார்க்கணும், நல்லா இருக்கா இல்லையோன்னு.
சரி, அன்றைக்கு வந்து அன்றைக்கு வந்திருக்க மாட்டேன்.
அப்ப
ஆ, சரி, கதைங்க உங்களோட எம்பிகிட்ட.
அதான் நீங்கள் எங்களுக்கு இந்த பாதையெல்லாம் பாருங்க என்ன மாதிரி கிடக்கு, எல்லாம் திருத்தி தரணும்.
அங்கே
நாளைக்கு போட போறோம் ரோடு.
நாளைக்கு நீங்கள் இன்றைக்கு வந்துட்டு நாளைக்கு வந்து இந்த பக்கம் வர மாட்டீங்க.
நாங்கள் இப்போ வந்து பார்க்க தானே வந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் உதவிகள் செய்தாங்க. நாளைக்கு உங்களுக்கு கொஞ்சம் வந்து தருவோம். இங்கே பக்கம் பிறகு தானே அங்கே பக்கம் தானே போனாங்க.
இந்த முறை தான் போயிருக்கு, இந்த முறை தான் போயிருக்கு.
வீட்டுக்கு தண்ணியில மணிச்சிட்டேன் நினைக்கிறேன் நானு.
எங்களுக்கு இந்த நேர் முழுக்க தண்ணி. ஓ, அங்கால எல்லாம் தண்ணி. இதெல்லாம் கல்லு போட்டு ரோட்டை.
ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாவகச்சேரிக்குள்ளே ஒரு ஆமாம், இது என்ன இடம்? இந்த இடத்துக்கு என்ன பேர் உங்களோட ஊருக்கு? எந்த வீதி? மட்டுவில் வடக்கு. அடப்பா, இங்கே இதுதான் பிரச்சனை.
பாத்தீங்களா அண்ணா, இந்த வீடு இதுல கொங்கல் ஒரு வீடு கிடக்குது. என்னண்டு போகலாம். மற்ற இங்க வாங்க, இங்க வாங்க. நீ கணக்க போனா இந்த வீட்டுனா அந்த சின்ன பிள்ளைகளும் தாகப்பனும் இருக்குதுகள்.
அட.
வீட்டை சுத்த பாருங்க, வெள்ளம். இங்க பாத்தீங்களோ, டொய்லெட்டுக்கு போயிடாது, பாத்ரூமுக்கு போயிடாது. பாத்தீங்களோ நிலைமை? ஆனா இப்ப வடிஞ்சிருக்கு கொஞ்சம்.
ஓரளவு அடைஞ்சிருக்கு. ஆனால்
ஆனா அதுக்குள்ள கிடந்தது. எப்படி இருக்குன்னு ஜோதிச்சு பாருங்க.
அதுதானே.
ஆனா இதான் நெடுகாலம் கூடுதலா வந்து பாக்குறேன் இந்த அரசாங்க உத்தியோகத்தில்.
அதுவும் வீடு உள்ளுக்கு பண்ணிட்டு போகிறாங்க.
சைட்டை மாதிரி கவர் அதான் பிரச்சனை.
ஓகே, இப்போ டாக்டர் இதுக்குள்ளே வராட்டிலும் கூட இப்போ நாங்கள் இந்த வீடியோகளை எடுத்து காட்டுறோமல்லோ, பவர் பார்ப்பார். பார்த்தா பிறகு இந்த ரோடு செய்ததுக்கு தர்றதுக்கு தானே இப்போ காய்ச்சி கொண்டிருக்க.
இது வந்து தனியார் ஒழுங்கு இல்லையா?
ஆ.
ஒரு வீடு ஒன்று ரெண்டு அஞ்சாறு குடும்பம் இருக்கு.
ஆ ஆ இருக்குது என்ன? சரி சரி சரி.
நீங்க எங்களுக்கு ஒன்றும் செய்ய வேணாம். நீங்க ரோட்டை மாத்திரம் உயர்த்தி தந்தா சரி.
சரி.
முக்கியத்தை ஒழுங்கா தந்தா சரி.
அதுதானே. எப்படி இது ஸ்கூல் லீவுன்றபடியால் பரவாயில்ல, இல்லாட்டி எவ்வளோ துன்பப்படுங்களே நல்ல பிள்ளை.
ரெண்டாவது வீட்டுல சின்ன கை குழந்தைகளோட அந்த அதுல ஒரு குட்டி வீடு ஒன்று இங்க கிடக்குது.
அதுகளும் மேல தண்ணிக்காம மிதக்குகள் சின்ன பிள்ளைகள் அந்த வீடு.
ஆ.
ஒருக்கா பாருங்க நேரடியாக. நாங்கள் ஆக்களை நேரடியாக நிலைமையை பார்த்து தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
சுத்த வர வெள்ளம் தண்ணி நின்றது போல. நாங்கள் பாருங்க, அது நிலமட்ட வீடு அப்படி இதுகளை தான் பார்க்கணும். கல் வீட்டை பெரிய பிரச்சனை இல்லை. முதல்ல அந்த எப்படியானதில் தான் நீங்கள் நேரடியாக பார்க்கணும். ரேடியோக்காரன் சும்மா வந்து வந்து வளைஞ்சு போட்டு தரப்பால் மட்டும் போட்டுருக்கோம்.
தரப்பால் கொண்டு போட்டுக்கூடாது.
அது ஈரம் இவ்வளோ நாளும் தண்ணி நின்றது. தண்ணி பற்றி தான் சொல்லிக்கூடாது.
ஒன்றில் சீல துணி கொண்டாந்து இதில் துடைச்சி போட்டு தான் நாங்கள் போட்டு கொண்டு போவோம்.
பள்ளிக்கூடம் போகிறோம் அந்த எப்படி இருக்கு.
அங்கே ஷூ போட அடி அடிப்பினும் போ.
ம்.
அவிகளுக்கு எங்கட ஒழுங்கு என்ன மாதிரி கிடக்குன்னு தெரியாது.
ம். ஓகே, சரி அக்கா, இப்போ உங்களோட குறைகளை நாங்கள் எடுத்து காட்டியிருக்கிறோம். ஓகே, டாக்டர் அதுக்கு ஒரு தீர்வு தருவார்.
செய்யணும்.
காட்டுறது மாதிரி போகாதவங்க செய்தந்து
எங்களுக்கு பாதை தான் முக்கியம். மற்ற மற்ற பிரச்சனை இல்லை. இந்த பாதை எங்களுக்கு செய்து வந்தால் சரி.
சரி சரி சரியா. ஓகே, உங்களுடைய இந்த கோரிக்கை டாக்டர் மூலமாக நிறைவேறும்னு சொல்லி நாங்கள் போயிட்டு வர மாட்டோம்.
பாதை முக்கியம் எங்களுக்கு.
நன்றி. வணக்கம் மக்களை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சாவகச்சேரியிலேருந்து எங்களுடைய அந்த நிவாரணப் பணிகள் எல்லாம் முடிஞ்சு நாங்கள் வெளிக்கிட போகிறோம். ஓகே, நாளைய தினம் இன்னொரு இடத்துல நாங்கள் இதே மாதிரி எங்களோட பணிகள் நடக்கும். அந்த பணியில் சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.